வணக்கம், நான் Dr Mohamed Azath Ali, Consultant, the Department of Internal Medicine, Meenakshi Hospital, Thanjavur. வருட வருடம் மே 14ஆம் தேதி வேர்ல்டு ஹைப்பர்டென்சிவ் டே என அனுசரிக்கப்படுகிறது. இந்த வருடத்துக்கான theme measure your blood pressure accurately, control it and live long. World hypertensive day எதுக்கு நம்ம அனுசரிக்கிறோம்னா, Hypertension வந்து ஒன் ஆஃப் the iceberg ஃபினோமினான்னு சொல்லுவோம். ஐஸ்பர்க் ஃபினோமினா என்னன்னா, வெளியில் பார்க்கறதுக்கு சின்னதாக தான் இருக்கும், பட் உள் பாதிப்பு ரொம்ப ஜாஸ்தி. அதே மாதிரி தான் மேற்புறத்தில் ஹைப்பர் டென்ஷன் சொல்கிறது வந்து வியாதி வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். பட் ஆனால் உள் பாதிப்பு, உடம்புல உள்ள பாதிப்பு வந்து ரொம்ப ஜாஸ்தி. அதனால தான் இந்த வேர்ல்டு ஹைப்பர்டென்சிவ் டே கொண்டாட்டி அவேர்னஸாக நம்ம கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறோம். யூஸ்வலாக ஹைப்பர்டென்சிவ் ப்ரெஷர் வர்றது பேஷண்ட்டுக்கு வந்து சிம்டம்ஸ் எதுவுமே இருக்காது. அவங்களுக்கு எந்த சிம்டம்ஸும் அவங்களுக்கு தெரியாது, நார்மல் லைஃப்பில் இருப்பாங்க. எப்போ சிம்டம்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்னா, உங்களுக்கு பிபி ரொம்ப ஜாஸ்தியானால் தான் சிம்டம்ஸ் இருக்கும். அந்த சிம்டம்ஸ் என்ன சிம்டம்ஸ்னா, தலைவலி, மூச்சுத்திணறல் ஏற்படலாம், ரத்த கசிவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ரத்த கசிவு மூக்குலேருந்து ரத்த கசிவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது, பிரெயின்லேருந்து ரத்த கசிவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதை நம்ம எப்படி தடுக்கிறதுனா, ஃபஸ்ட்டு ஃப்ரீக்வெண்ட்டாக நம்ம வந்து பிளட் ப்ரெஷரை வந்து மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்புறம் சால்ட் ரெஸ்ட்ரிக்டட் டயட், அதுதான் மெயின். சால்ட் ரெஸ்ட்ரிக்டட் டயட் தான் மெயின் ஃபார் Hypertension வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் life style modification, smoking and ஆல்கஹாலை வந்து வித்ஹோல்ட் பண்ணுறது. உங்களுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக நீங்கள் பிளட் ப்ரெஷரை மானிட்டர் பண்ணிட்டே இருங்க. அதில் ஏதாவது உங்களுக்கு பிபி ரொம்ப ஜாஸ்தி இருக்கிற மாதிரி இருந்தால் அருகில் இருக்க மருத்துவமனை அருகி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்ளுங்க. டயட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அக்யூரேட்டாக பிபி அக்யூரேட்டாக மெஷர் பண்ணிக்கோங்க. Life live longly and happily. Thank you.